You are watching India News Tamil dot com.
We are safe that we have given it in the hands of these youngsters. They will take India to a new field where it will be totally air polluted is free and health of everyone will be improved. That's all I wish for, and I think it is in the safe hands which are given to these two youngsters. Youngsters are twenty-nine percent of India's population are in the hands of the youth. So I feel both the M Ds of this company have given their own work to give this youngsters how they will carry on their work. All the best for both of you.
நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் நமது மாநிலங்களவை உறுப்பினர் டாக்டர் கனிமொழி சோமு அவர்களுக்கும் மன்ற மற்றும் இந்த நிறுவனத்தின் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் சஞ்சய் அவர்களுக்கும், மிஸ்டர் சஞ்சய் அவர்களுக்கும் மற்றும் ஸ்மைலெக்ஸ் நிறுவனத்தின் எம்டி மற்றும் டைரக்டர் மற்றும் இந்த மேடையில் பேசிய அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து கொண்டிருப்பவருக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும், ஊடக நிறுவனருக்கும் இனிய மாலை வணக்கம். Uh, it was a pleasant, pleasant, pleasant surprise to see that uh, the next generation was asked to give a report on what they are looking at the future for. And uh, if you look at how the world has been changing, we all are witnessing that the environment, what it is today, I mean, like the climate, uh, even as I was sitting over here, I was talking to Madam Kanimozhi, Doctor Uh, Doctor Kanimozhi, saying that uh, usually வந்து ஆடி காத்துல வந்து அம்மியே நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்பொழுது வந்து ஆவணி வந்து விட்டது, இப்போதான் வந்து காற்று வருது. ஆடி மாசத்துல காற்றே இல்லை. அதே போல வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா the pattern of rain, அதாவது மழை பெய்வது, அந்த வெயில் எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது. அதாவது இந்த குளோபல் வார்மிங் அப்படின்றது வந்து சில சமயம் நான் நினைப்பேன், ஒருவேளை வயசாயிடுச்சுனால இப்படி நமக்கு வந்து இது தோணுதா, இது மாதிரி ரொம்ப வெக்கையா இருக்கிற மாதிரி தோணுதா அப்படின்னு சொல்லி. But it has been documented that அதாவது ஒரு one to one point five degree Celsius வந்து வெப்பநிலை உயரும். என்னன்னா நம்ம இந்தியா சுதந்திரம் பெற்ற பொழுது மொத்த ஜனத்தொகை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி அப்படின்றது. அதாவது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் அந்த முப்பது கோடி அப்படின்றது வந்து நூற்றி ஐம்பது கோடியாக வளர்ந்திருக்கிறது. ஆனால் பெய்யும் மழை அதே அளவு தான் பெய்ஞ்சிட்டு இருக்கு, around thousand to thousand four hundred mm per year சென்னையில். அண்ட் மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக அவங்க நம்மளுடைய future C E O I think Ranjini அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி சஸ்டைனபிலிட்டின்னா என்ன அப்படின்னா, பெய்யும் மழை ஒரே அளவில் தான் பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை குடிப்பவர்கள் அதிகமாக அதிகமாக கண்டிப்பாக அதற்கு அதை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதை நாம் இருந்து செயல்பட வேண்டும். அதே போல் வந்து இன்னைக்கு கோல் அப்படின்றது இம்போர்ட் பண்ணுறதை பற்றி பேசினாங்க, லைக் க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்ணுறதை பற்றி. இப்போ இந்த ஸ்மைலெக்ஸின் இந்த முயற்சியால் நமது இந்த கோல் இம்போர்ட் அப்படின்றது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் it should not be traded off from one to the other. அதாவது அடுத்தது க்ரூடுக்கு பதிலாக இப்போ கோல் இம்போர்ட் அதிகமாகும் அப்படின்ற ஒரு நிலைமை வருமா அப்படின்பதையும் பார்க்க வேண்டும். அண்ட் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் வந்து எலக்ட்ரிக் is only ஒரு ஒரு step in that ladder. Next வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சோலார் அப்படின்றது தான் வந்து is going to be the big way forward அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஆனால் அதுவரை இந்த மாதிரி ஒரு சென்னை, ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லி, மும்பை, சென்னை most polluted cities in the country as of today. இதையெல்லாம் வந்து முக்கியமான காரணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா number of vehicles and the pollution they create because they are depend on petrol and diesel. இப்போ இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்றது வந்ததுன்னா இந்த நகரங்கள் எல்லாமே தூய்மை வர்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதனால் I would like to congratulate the team, especially where our honourable prime மினிஸ்டரும் சரி, எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இங்கே உற்பத்தி செய்வதற்கான அனைத்து வதை வசதிகளையும் செய்து தருகிறோம், நீங்கள் இதை செய்யுங்கள் என்று வெளிநாட்டில இருந்தெல்லாம் கூப்பிட்டு வர்றாங்க. ஆனால் இந்த நாட்டிலிருந்தே இந்த டெக்னாலஜியை வச்சுட்டு இங்கேயே டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக I would like to congratulate the team who has been instrumental in getting this thing done. And the next big challenge is going to be how are we going to dispose the batteries of these electric vehicles. So இதற்காக வந்து ஏற்கனவே நான் வந்து ஒன்றிய அரசாங்கத்திடமும் அங்கே இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமெல்லாம் வந்து ஒரு விவாதம் நடத்தி இருக்கிறோம். என்னன்னா இப்போ வந்து நீங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ன்றதுக்கு சார்ஜிங் அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா இன்று தமிழ்நாட்டில் ஆவரேஜ் ஆனுவல் கன்சம்ஷன் அப்படின்றது வந்து ஒரு fourteen to fifteen thousand megawatts average, peak maybe twenty thousand megawatts. இந்த நம்பர் வந்து twenty five to thirty thousand மெகாவாட்ஸ்னு போகலாம். அதாவது more and more electric vehicles வர்றப்போ. So this country also should be prepared for this E V revolution where they are expecting about thirty percent more, I mean thirty percent of the all the vehicle market should be E V vehicles அப்படின்றது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்த மாற்றங்களுக்கான இது வந்து நம்ம, அதாவது எங்கள் முதலமைச்சர் அவர்கள் சொல்வதை போல மாற்றம் ஒன்றே மாறாதது, நிலையானது. ஸோ அதனால் வந்து இந்த மாற்றத்தில் வெற்றி பெறுவதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Uh, today's Smile E X E V X inauguration was a great event, and I'm very happy to be a part of it because it goes towards the, uh, Pollution control of the country. நமக்கு ஃப்யூச்சரில் என்ன தேவையோ அதை இன்றைக்கி அவங்க செஞ்சுருக்காங்க. Future is going to be with only with electrical cars and everything, where we need a lot of charging station. ஒரு ஃபோர் விஷனோடு அவங்க இதை ஆரம்பிக்கிறதுக்கிறத வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமா நான் அதை கருதுனேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே சிஇஓஸை பார்த்தேன் நான் ஸ்டேஜ் மேலே. விமன் சிஇஓஸாக இருக்கிறாங்க. விமனை எந்த அளவுக்கு அவங்களும் முன்னுக்கு கொண்டு வராங்கன்ற ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுது. எமிஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸை பண்ணணுங்கிறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் கொண்டு வந்த ஒரு விஷயம். ஆனால் அதை வந்து வெறும் பேப்பர் லெவலில் இல்லாமல் அடுத்த தாற்பயத்துக்கு வந்து இந்த கம்பெனி கொண்டு போகிறது வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விஷயமாகவும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
I am Sanjay Kumar. I am a founder of D J T HAIKA. And these all are my family, Raja sir and Maninder sir. D J T is the only one company in India who made make in made in India product end to end. The D J T chargers are manufactured in India. Complete the product is end to end, is in-house, made in India. We are the first person in the world who launched the D C charger in screen. No other big companies, you can name some big companies are there, they don't have in-house. We are only the first person, first company in India we have a D, uh, uh, D C chargers. And this is not a, uh, slow charger, it's a fast charger. You can, uh, fastly you can charge your vehicle in thirty to forty minutes.
வணக்கம் அனைவருக்கும். D J T ஹைகான்றது இந்தியாவிலேயே முதல் முறையாக ஃபாஸ்ட் சார்ஜர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் உலகத்திலேயே முதல் முதல் முறையாக அதோட எல்லா வசதி எண்ட் டு எண்ட் சொல்யூஷன், அதாவது எல்லா தேவைகளும் ஒரே மிஷினில் இருக்குது இப்போது. ஸோ இந்த சார்ஜர் வந்து எந்த ஒரு பெரிய கம்பெனிட்டையும் இன்னும் வரல, எல்லோரும் இப்போ தான் வந்து இதாகிட்டு இருக்கோம். ஸோ D J T HAIKA வந்து ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சரர். எல்லா வசதிகள், பேமெண்ட்டு கேட்வே, க்ளவுட் ஸ்பேஸு எல்லாமே ஒரு ஒருங்கிணைந்த ஒரு டிசி சார்ஜர். அதுவும் இல்லாமல் இது வந்து ஸ்லோ சார்ஜர் கிடையாது, இது வந்து ரொம்ப வேக வேகமாக சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து முப்பது நிமிஷத்தில் நம்ம ஒரு காரை வந்து சார்ஜ் பண்ணிடலாம். இப்போ கரண்ட்டாக மார்க்கெட்டில் இருக்கிறத விட இது ரொம்ப வேகமாக கொடுக்கக்கூடியது. ஸோ இது மூணு வகையாக பெரிய மிஷின்ஸ் இருக்குது. அறுபது கிலோ வாட்டு, நூற்றி இருபது கிலோ வாட்டு, இரநூத்தி நாற்பது கிலோ வாட்டுன்னு மூணு வகையாக இருக்குது. ஸோ ஹெவி ட்ரக்கு அதுவும் மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. ஸோ அது எல்லாத்தையும் சார்ஜ் பண்ணக்கூடிய வசதி இப்போ மே மேஜராக வந்து தமிழ்நாட்டிலேயும் சரி இந்தியாவிலையும் சரி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் கம்மியாக இருக்கனால தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட இதுவும் கம்மியாக இருக்குது. இப்போது ஒரு தூர பயணம் போகணுன்னா சார்ஜிங் ஸ்டேஷன் இல்லாத காரணத்தினாலேயே எல்லாராலையும் அந்த இதை யூ- வாங்க முடியல. ஸோ இப்போ நாங்கள் இதை வந்து தமிழ்நாட்டில் முதல் முறையாக லான்ச் பண்ணுறோம். இது எல்லா ஹைவேயும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம். தமிழ்நாடு முழுக்க எல்லாத்துலேயும் கனெக்டிவிட்டி கொண்டு வருவோம். எல்லா சிட்டிலையும் வரும். எல்லாருமே வந்து இவி வெஹிக்கிளுக்கு ஈஸியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இதனால இதுக்கப்புறம் இந்த அதுவும் இல்லாமல் இந்த டிசி சார்ஜர் வர்றதுனால நம்ம நாட்டுக்கு பொருளாதாரத்துலேயும் சரி, இதுலேயும் சரி, ஆஹ் நம்ம ஆஹ் சுற்றுச்சூழல் பாதிப்பையும் சரி, இது எல்லாமே வந்து கம்மியாகும். ஸோ சுற்றுச்சூழல் பாதிப்புகள் வந்து கம்மியாகும். மே நம்ம மத்திய அரசும் சரி, தமிழக அரசும் வந்து இதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா இதை நோக்கி இந்தியா பயணிக்குது. ஸோ பொதுவாக பொருளாதாரத்தோட இது பெட்ரோல் இறக்குமதி, டீசல் இறக்குமதியோட தேவைகளும் கம்மியாகும். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு ஒருத்தரும் இவி சார்ஜிங் ஸ்டேஷன் மாறுறதுனால, இவி சார்ஜ் இவி வெஹிக்கிளுக்கு மாறுறதுனால நம்ம நாட்டுக்கும் நல்லது, சுற்றுச்சூழலுக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது.
You are watching India News Tamil dot com.